குறைக்கப்பட்ட பரஸ்பர வரி விதிப்பை தொன்னூறு நாட்களுக்கு நிறுத்தி வைக்க அதிபர் டிரம்ப் உத்தரவிட்டார். எழுபத்து ஐந்து நாடுகள் புதிய வரி விதிப்பை குறைக்க கோரிய நிலையில் சீனாவை தவிர மற்ற நாடுகளுக்கு வரி விதிப்பு உயர்த்தப்படுவது நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. பரஸ்பர வரி விதிப்பிற்கு முந்தைய பத்து சதவீத வரிகள் மட்டுமே இந்த தொன்னூறு நாட்களுக்கு அமலில் இருக்கும் என்றும் அமெரிக்கா தெரிவித்துள்ளது. அமெரிக்க பொருட்களுக்கு இன்று முதல் எண்பத்து நான்கு சதவீதம் வரி விதிக்கப்படும் என்று சீனா அறிவித்துள்ளது. இதனால் சீன பொருட்களுக்கு மட்டும் அமெரிக்கா மேலும் வரிகளை உயர்த்தியுள்ளது. சீன பொருட்களுக்கு நூற்று இருபத்தி ஐந்து சதவீதம் வரி விதித்து இது உடனடியாக அமலுக்கு வருவதாகவும் எக்ஸ் தளம் மூலம் அதிபர் டிரம்ப் அறிவித்துள்ளார்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.